திருநங்கை அழகி போட்டியில திடீரென vishal மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. இந்த விஷயம் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குங்க. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்துல கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பின் சார்பில் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கக்கூடிய நகராட்சி திடல்ல மிஸ் திருநங்கை அழகி போட்டி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில சீஃப் கெஸ்டா நடிகர் விஷாலும் முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் கலந்துட்டாங்க. இந்நிலையில மேடையில பேசி முடிச்சுட்டு அவர் கீழே இறங்குற டைம் பார்த்து திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாரு. இதை பார்த்து நிறைய பேர் அதிர்ச்சி அடைஞ்சு இருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் நல்லா தான் இவர் பேசிட்டு இருந்திருக்காரு. திருநங்கைகளுக்கு ஆதரவாக நீங்கள்லாம் இன்னும் முன்னேறணும், உங்களோட நான் எல்லா சூழ்நிலையிலும் கூட இருப்பேன், உங்களுக்கு ஆதரவாக இருப்பேன், நீங்கள் வாழ்க்கையில இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படியெல்லாம் வந்து எழுச்சிமிக்க பேச்சுக்கெல்லாம் பேசியிருக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல பாருங்களேன், இப்படி நடந்த உடனே அங்க இருக்கவங்க எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சு இருக்கிறாங்க. உடனே முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் கிட்ட இருந்தவங்க எல்லாரும் நடிகர் விஷால கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. அங்க இவரை டெஸ்ட் பண்ண டாக்டர் vishal நல்லா இருக்கிறாரு, ஏதோ உணவு மாற்றம் மற்றும் காற்று குறைபாடு காரணமா இவருக்கு இப்படி ஹெல்த் இஷ்யூ ஆயிருக்கு, அதர்வைஸ் இப்ப அவர் நல்லா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ சாப்பாடு சேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு, ஆல்ரெடி அது அவருக்கு ஒத்துக்காமலே தான் இருந்திருக்குது. இதுல போன இடத்துல கூட்டம், கூட்ட நெரிசல், அந்த வெயிலுக்கு காற்று பற்றாக்குறை இப்படின்ற காரணத்தால இவருக்கு அந்த நேரத்துல ஏதோ கொலாப்ஸ் பண்ணியிருக்குது. அதர்வைஸ் இப்போ vishal நல்லா இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை தான் வந்து டாக்டருங்க சொல்லியிருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு விஷயமும் போயிருக்குது, vishal நல்லா இருக்கிறாரு அப்படின்ட்டு. அங்க இருக்கவங்கள ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறாங்க. உடம்பு சரியில்லாம ஆச்சு, என்னாச்சோ ஏதாச்சும் நினைச்சோம், பட் நல்லா இருக்கிறாரு அப்படின்ட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதே போலவே ஏற்கனவே ஒரு விஷயம் நடந்துச்சு, மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா கிடப்புல போடப்பட்டிருந்த விஷாலின் மதகஜ ராஜா படம் கடந்த ஜனவரி மாதம் வெளியாச்சு. மக்களிடத்தில் ஏகோபித்த வரவேற்பையும் பெற்றது. இந்த படத்தின் நிகழ்வில் கலந்து கொண்ட நடிகர் vishal மேடையில கைகள் நடுங்கியபடி மோசமான உடல்நிலையோட பேசினாரு. இது அந்த டைம்ல பெரும் பேசு பொருள் ஆச்சு. ஆனா vishal தரப்புல வைரஸ் காய்ச்சல் காரணமாவே உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்லப்பட்டது. இருந்தாலும் பாருங்களேன், அந்த நிகழ்வு குறித்து விஷாலின் உடல்நலம் குறித்தும் பல யூடியூப் சேனல்கள் அவதூறான வதந்திகளை பரப்புனாங்க. விஷாலுக்கு அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவரோட கரியரே அவ்வளோதான், இனிமேல் அவருக்கு ஹெல்த் இஷ்யூ கண்டினியூ ஆகும் அப்படி இப்படின்னு பேசினாங்க. எல்லாற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக vishal நான் நல்லா இருக்கேன், வைரல் ஃபீவரானால தான் அந்த டைமில் ஆன் ஸ்டேஜில் இப்படி ஆயிடுச்சு, நான் நல்லா இருக்கிறேன்ற விளக்கத்தை கொடுத்தாரு. இப்போ பாருங்களேன், மறுபடியும் ஸ்டேஜில் பேசும்போது மயங்கி விழுந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னாச்சுன்னு தெரியல விஷாலுக்கு. ஒன்று போனால் ஒன்று வந்துட்டுருக்கு. பட் எப்படியோ அவர் உடம்பை பார்த்துக்கிட்டா நல்லது தான்.